மஹாளயபட்க்ஷம் இன்னைக்கு பதினாலாம் நாள் தர்ப்பணம், அதாவது அமாவாசைக்கு முதல் நாள் தர்ப்பணம். பவித்திரம், கூர்ச்சம், கட்டபல்லி தர்ப, எள்ளு, ஒரு சொம்புல ஜலம், தட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம். கையில் ஒரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு தட்டில் விடுங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு குடிங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. கேடவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா சங்கர்ஷனா வாசுதேவா பிரத்யும்னா அனிருத்ரார் புருஷோத்தமார் அதோக்ஷயா நாரசந்தா அக்ஷதா ஜனார்தனா உபேந்திரா ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்ரம் வலதுகை மோதிரவரெல்லாம் போட்டுக்கிறது. பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்தே காத்ராணி பரியேஷு விஸ்வதாஹ பவித்ரம் திருத்வா பவித்ரம் தாரயமானகாஹ. ரெண்டு கட்டபல் தர்பையை கால் கீழே போட்டுக்கோங்க. தர்பாசனாய நமஹ. இன்னும் ரெண்டு கட்டபல் தர்பையை பவித்ரம் போட்டவரெல்லாம் மடக்கி வச்சுக்கோங்க. தர்பபத்ரே ஸ்வாசீனஹார் பிள்ளையார் அடிக்கோங்க. சுக்லாம்பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்ஜம் பிரசன்னவதனம் தியாஹே சர்வ விக்னோபசாந்தஹே. மூக்கு மேலே வரல் வச்சுக்கோங்க. பிரணவஸ்யா பரபிரம்ம ரிஷி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தஹ பிராணாயாமே விநியோகா பூஹு பவஹ ஸ்வாஹ மஹஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிருஷார் அமிர்தம் பிரம்மா பூர்பவஸ்வரோம். சங்கல்பம் பண்ணிக்கிறது. வலது தோட மேலே இடது கை வச்சு அது மேலே வலது கை வச்சு முடிக்கோங்க. மமோபார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரஹ பார்வதி பரமேஸ்வர லக்ஷ்மீநாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீசுபாபியாம் சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதியபரார்த்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்புத்வீபே பாரதவருஷே பரதகண்டே மேரோஹோ தட்சிணதிக்பாகே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமானைனார் சாந்திர சௌரமானைனார் சஷ்ட்யாः சம்வத்சராணாம் ஸ்வஸ்திஸ்ரேத் விஸ்வாவசு வருஷநாம சம்பக்ஷரே தட்சிணாயனே வருஷரதோ கன்யாமாசே கிருஷ்ணபக்ஷே சதுர்தஸ்யாம் புண்ணியதிதோ வாசராः வாசரஸ்து மிருகவாசர பூரணநக்ஷத்திர யுக்தாயாம் விஷ்ணு நட்சத்திர ஏவங்குண சகல விசேஷேன விசிஷ்டாயாம் புண்ணியதிதோ மகாலய சதுர்தசி தின புண்ணியகால திலதர்ப்பணாக்கியம் அகம் மத்திய கரிஷே. கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. பூனல் வலதுகை புறமாகவே இருக்கட்டும். வலதுகை கட்டவர்களால் பூனல் பிடிச்சிக்கோங்க. கை நீட்டி பிடிச்சிக்கோங்க. இப்படி ஜலம் எடுத்து விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. வலதுகை கட்டவர்களால் பூனலை இப்படி பிடிச்சிக்கோங்க. தண்ணி விட்டுக்கணும். ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூரிஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பவரிஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சிவரிஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வரிஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை இடதுகை புறம் மாற்றிக்கோங்க. பிராச்சீனா வீதி. வலதுகை கட்டவர்களால் பூனல் பிடிச்சிக்கோங்க. கட்டவரை இப்படி திருப்பி பிடிச்சிக்கோங்க. எள்ளெல்லாம் இப்போ போட வேண்டாம். தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க. பித்தரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபித்ரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவபித்ரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சோபித்ரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வபித்ரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ஷட்வான் பித்ரும் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூர்ச்சம் வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு கட்டபுல் தர்பையை வைங்க. அது மேலே ரெண்டு எள்ளை போடுங்க.
பூணல் இடதுகை புறமாக இருக்கு, அப்படியே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பிடிச்சிக்கோங்க, கட்டவரல் திருப்பி பிடிச்சிக்கோங்க. எள்ளு இல்லைன்னா அந்த கட்டவரலால் எள்ளை தொட்டுக்கோங்க, தண்ணி எடுத்து விட்டுக்கணும். குர்ச்சஸ்தம்பே பித்ருமாவாகிதேபியா பித்ரோன்னு கோத்திரம் அப்பா பேர். பிதுகோ வசுரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் ஐய பேர், அதாவது அப்பாவோட அப்பா. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக கோத்திரம் ஜெய ஜெய்யா, அவருடைய அப்பா. ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்துகு அம்மா இல்லாதவா மாத்திரம் அம்மா பேரு கோத்திரம். ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி பாட்டி அவங்க மாமியார். ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமீர் தாய் மாமா கோத்திரம் தாத்தா பேர், அதாவது அம்மாவுடைய அப்பா பேர், அவங்க கோத்திரம். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதா மாத்ரச பிதாமக அவங்க அப்பா. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்ரஸ்ய பிரபிதாமக அவங்கப்பா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமீர் மாத்ரஸ்ய மாதாமக பாட்டி பேர், அம்மாவுடைய அம்மா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்ரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார் கோத்திரம். ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்ரஸ்ய பிரபிதாமக அவங்க மாமியார். ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பெரியப்பா யாராவது இல்லைன்னா அவ பேர் சொல்லி போங்க. ஜேஷ்ட பித்ரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சித்தப்பா இல்லைன்னா அவ பேரெல்லாம் சொல்லிக்கோங்க. கனிஷ்ட பிதரஹ ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி.
பெரியம்மா ஜேஷ்ட மாத்திரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சித்தி இறந்து போனவ யாராக இருந்தால் சொல்லிக்கோங்க. கனிஷ்ட மாத்திரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. கூட பிறந்தவ யாராவது இல்லைன்னா அவ பேர் சொல்லிக்கோங்க. சகோதரானாம் ஜேஷ்ட சகோதரம் கனிஷ்ட சகோதரானாம் ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. அக்கா தங்க யாராவது இல்லைன்னா அவ பேரும் சொல்லிக்கோங்க. ஜேஷ்ட சகோதரீனாம் கனிஷ்ட சகோதரினாம் இதம் ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாமனார் மாமியார் பேர் யாராவது இல்லைன்னா அவ பேர் சொல்லிக்கோங்க. ஸ்வசரம் தத்கோத்ரானம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க. இறந்து போனவா ஏதாவது விட்டு போயிருந்தால் அந்த பேரெல்லாம் சொல்லிக்கோங்க. சுவாமிம் தர்ப்பயாமி, சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வேகாரணபுத்திரம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபம் ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எல்லாமே கை கழுவிக்கோங்க. பூனெல்லாம் மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனெல்லாம் தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில் தொட்டு கண்ணை துடைச்சிக்கோங்க. ஏகே சாஸ்மாத் குலே ஜாதகா தே கிரண்டதயா தத்தம் நிஷ்பீட்யனோதகம். பூனெல்லாம் வலதுகை புறம் போட்டுக்கோங்க. சபியினார் கையில் இருக்க அந்த பவித்திரம் தட்டில் கூர்ச்சத்தை முடிச்சு வந்து போட்டுருங்க. பவித்திர கூர்ச்சம் விசிருஜாக க்ஷேமாய புனராராகமனாயஜார். எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துலேருந்தே மூணு பிரதட்சணம் பண்ணணும். யானிகானிஜ பாபானி ஜன்மாந்தகிருதானி ச தானதானி பிரதக்ஷந்தி பிரதட்சிணபதே பதே. பாப்போகம் பாபகர்மாணாம் பாபாத்மா பாபசம்பவ திராஹிமாं கிருதயா தேவ சரணாங்கதவத்சலா அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாம் சௌக்கியமாக சந்தோஷமாக மோகமாக ஆரோக்கியமாக க்ஷேமமாக இருக்கணும். உடம்புல வியாதி இல்லாமல் இருக்கணும். பித்ரு அனுகிரகத்தோடு இருக்கணும். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கையில் நல்ல சௌக்கியமாக இருக்கணும்.